மோடி செய்த இந்த விஷயம் கேள்விப்பட்டீங்களா? புரோட்டோகாலை உடைத்த பிரதமர். இது சாதாரண விஷயம் இல்ல. உலகமே இந்தியாவையும் ரஷ்யாவையும் உத்து பாக்குது. இந்த 60 வினாடில முழு அரசியல் உண்மையையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாரும் எதிர்பார்த்த ரஷ்ய அதிபர் விளாதிமிர் புதின் 2 நாள் பயணமா இந்தியாவுக்கு வந்திருக்காரு. ஆனா உண்மை என்னன்னு தெரியுமா? ஒரு வெளிநாட்டு தலைவர் வந்தா பிரதமர் நேரடியா போய் வரவேற்க மாட்டார். அதுதான் புரோட்டோகால். ஆனா மோடி அந்த விதியையே உடைச்சிட்டாரு. ஏர்போர்ட்டுக்கு நேரடியா போய் புதினை ஆரத்தழுவி வரவேற்றார். இந்த செயல் இந்தியாவிற்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான நெருங்கிய நட்புறவையும் மோடிக்கும் புதினுக்கும் இடையிலான தனிப்பட்ட பாசத்தையும் காட்டுது. இவங்க ரெண்டு பேரும் ஒரே கார்ல டிராவல் செஞ்ச போட்டோஸ் இப்ப வைரல். அவ்வளவு ஏன், லோக் கல்யாண் மார்க்ல இருக்கிற மோடி குடியிருப்பே பிரத்யேகமா அலங்கரிக்கப்பட்டு புதினுக்கு தனிப்பட்ட விருந்து கொடுத்திருக்கார். விருந்து முடிஞ்ச உடனே மோடி புதினுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் கொடுத்தார். அது என்ன தெரியுமா? ரஷ்ய மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட பகவத்கீதை புத்தகம். அடடா, கீதையின் போதனை உலகெங்கும் உத்வேகத்தை அளிக்குதுன்னு மோடி சொல்லியிருக்கார். இது ஒரு அரசியல் நகர்வை தாண்டி இரு தலைவர்களோட நட்புக்கான சாட்சி. அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் இந்த பயணத்தை உத்து பார்க்கறாங்க. இந்தியா ரஷ்யா உறவு இன்னமும் பலமாகுது. இன்னைக்கு நடக்கிற மாநாட்டுல பாதுகாப்பு மற்றும் கச்சா எண்ணெய் ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும்னு எதிர்பார்க்கப்படுது. மோடி புதினுக்கு கொடுத்த கீதை பரிசும் இந்த புரோட்டோகால் பிரேக்கும் சரியா தப்பா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. புரோட்டோகாலை பிரேக் செஞ்ச மோடி பத்தி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.